பொன்மாறன் என்கின்ற ஒரு சிறுவன் உயிரிழப்பு. மற்றொன்று, சாராய வியாபாரத்தை தட்டி கேட்டதால் இரண்டு பேருடைய உயிர் பறிபோயிருக்கிறது. மூன்று, தேனி அருகே போடிநாயக்கனூர் என்கின்ற ஊரில் ஒரு கல்லூரி மாணவன், அரசு கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு பொறியியல் படித்து வருகின்ற மாணவன் மர்மமான முறையில் உயிரிழந்திருக்கிறார்.
ஆ, நம்பர் சொல்லுங்க. அஞ்சுட்டீங்களா? அப்படியா?
அது குறித்தும் நாம் விரிவாக பார்க்க இருக்கின்றோம்.
ராஜாவா?
முதலில் இந்த நெல்லை பாளையங்கோட்டை மருத்துவமனை
எவ்வளோ காலமா இருக்கீங்க அவர் பேசுறது? நான் வந்து எப்பயுமே நான் பார்த்ததுக்கு நான் வந்து உனக்கு அனுப்பி வச்சிட்டோம்னா நான் பர்ச்சேஸ் பண்ண உனக்கு தெரிஞ்ச ஆளுங்க இருக்கு மெட்ராஸில் உனக்கு சொல்லியிருக்கேன்.
பொன்மாறன் என்கின்ற சிறுவன், ஒன்பது வயது மதிக்கத்தக்க சிறுவன், ஒரு கட்டி என்பதற்காக கட்டி வந்ததற்காக சிகிச்சைக்காக நெல்லை பாளையங்கோட்டை மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார்.
நான் டிக்கெட்டை போட்டு பிறப்பிட்டு இருக்கேன். இவன் எனக்கு பணம் கட்ட வேணாம், எனக்கு டிக்கெட்டை கேன்சல். ஆ,
அங்கு ஆய்வக பணியில் இருந்த ஒருவர் ஊசி போட்டிருக்கிறார்.
வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். வேலையை செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ டிஸ்மிஸ் ஆர்டர் இருக்கு, சஸ்பென்ஸில் போட்டிருக்கு. இப்போ பணம் இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுக்கணும்.
ஊசி போட்ட சிறிது நேரத்தில் அந்த சிறுவன் இறந்து போய்விட அந்த உடலை வாங்காமல் அங்கு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அந்த பெற்றோர்கள்.
இப்போ போய்கிட்டு இருக்கலாம்.
அதாவது வந்து அந்த கழுத்தில் கட்டி ஒரு எக்ஸ்ரேவுக்காக அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க அந்த சிறுவனை.
ஆ பேசுறதுக்கு என்ன? ஆ ஆ
அப்படி கூட்டிகிட்டு போகும்போது அந்த ஆய்வக பணியாளர் வந்து ஒரு ஊசி போட்டதாக சொல்லப்படுகிறது.
யாரு?
ஊசி போட்ட சிறிது நேரத்தில் அந்த சிறுவன் இறந்து விடுகிறான்.
ஆ ஆ ஆ
பின்பு அந்த பெற்றோர்கள் காரணம் கேட்டு, என்ன மருத்துவ காரணம் கேட்டு பிரச்சனை செய்கிறார்கள்.
இல்லை, தேவை எத்தனை பேசுறீங்களா?
அது போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று இப்படி போய் கொண்டிருக்கிறது.
ஆ,
உடலை வாங்காமல் நம்ம அவர்கள் வந்து போராட்டம் செய்துக்கிட்டு இருக்கிறாங்க.
நான் நீ வேற, நான் எப்படி ஆளுங்க உங்களுக்கு தெரியுங்களா? நான் இங்கே லேட்டாக வந்துருவேன்.
தென்காசி மாவட்டம் அந்த திருவேங்கடம் அருகே இருக்கக்கூடிய மலையடிப்பட்டி என்கின்ற ஊர் தான் அந்த சிறுவனுடைய ஊர்.
கேஸ் கேஸ் போட்டு நான் பேசுறது கேஸ் வச்சிருக்கேன். கேஸ்
இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் அந்த இது நிர்வாகம், மருத்துவ நிர்வாகம் என்று இந்த நேரத்தில் நாம் கேட்டுக்கொண்டு, இப்பொழுது நேற்று நடந்த சம்பவம், சாராய வியாபாரத்தை தட்டி கேட்டதால் இரண்டு உயிர்களை வந்து பலியாகி இருக்குது.
ஆ ஆ ஆ எனக்கு இது ஒரு வேலைப்பா, இது ஒரு பொறுப்பு.
இது எங்கே போய் முடியும்னே தெரியல.
இப்போதைக்கு நான் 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 தேவையில்லை. நான் லெட்டர் எடுத்து சரி அவருக்கு எடுத்து விட்டுலாம் பிறகு பத்திரமா மட்டும் அனுப்பி விடுவோம்.
ஏற்கனவே இந்த புது புதுக்கோட்டை பக்கத்தில் வந்து
நான் அதை போய் நான் தப்பாக இருக்கேன், அதை
கல்குவாரியை வந்து அளவுக்கு அதிகமாக அல்லது வந்து அனுமதியின்றி கல்குவாரி நடந்ததாக சொல்லப்பட்ட நிலையில் அது வந்து அதை வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பெட்டிஷனும் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்திய ஒரு எதையும் கேட்க முடியாத ஒரு நிலை இன்றைக்கு இருக்கிறது.
வரைக்கும்
தட்டி கேட்டால், தவறுகளை சுட்டி காட்டினால், தட்டி கேட்டால்.
படுகொலை செய்யக்கூடிய அளவிற்கு இந்த சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து கொண்டிருக்கிறது என்பதுதான் நாம் இப்போ உணரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. இது எங்கே ஊர் அப்படின்னா வந்து அந்த கிராமத்தில் வந்து சாராய வியாபாரி ராஜ்குமார், தங்கத்துரை போன்றவர்கள்லாம் இருக்கிறாங்க. இந்த தங்கத்துரை வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இந்த இவர்கள் இந்த இரண்டு தம்பிகள் வந்து ஹரிஸ் ஒருத்தன், அப்புறம் வந்து ஹரிசக்தி ஹரிசக்தி வந்து கல்லூரி மாணவன், ஹரிஸுங்கிற வந்து ஒரு ஒரு இளைஞராக இருக்கிறார். அப்போ இவர்கள் வந்து இந்த சாராய வியாபாரிகள் சட்டத்தில் பிடியில் சிக்குவதற்கு இவர்கள் காரணமாக இருக்கிறார்கள். அப்போது இவன் வந்து ஜெயிலுக்கு போயிட்டு ஜாமீனில் வெளிவந்த உடனே என்ன பண்ணுறான், நீ தானே என்னை மாட்டி விட்டது என்பதாக கருதி அந்த இரண்டு பேரையும் படுகொலை செய்கிறான். இந்த சாராய வியாபாரிகள் வெட்டி படுகொலை செய்கிறார்கள். இந்த இரண்டு பேர் சிக்கிட்டாங்க, இன்னும் ஒருத்தன் வந்து தப்பிச்சு போயிட்டான். அவனை தேடுகின்ற பணியில் வந்து காவல்துறை ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் இந்த சாராய வியாபாரம் இருக்கிறது என்கின்ற என்பதை நினைக்கும் போது அங்கு காவல்துறை எந்த அளவிற்கு எந்த லட்சணத்தில் செயல்பட்டு இருக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் பேச வேண்டியிருக்கிறது. காவல்துறை இல்லாமல், துணை இல்லாமல் யாரும் அணுவும் அசைய முடியாது, சாராய வியாபாரமும் செய்ய முடியாது. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த காவல்துறையை சார்ந்தவர்கள் அந்த முட்டம்லாம் இப்போ எவ்வளோ சொத்து வச்சுருக்காங்கன்னு தெரியணும். அதை வந்து இந்த அரசு கணக்கில் எடுத்துக்கொண்டு இந்த சா இவன் சாராய வியாபாரி தான், இவன் இந்த சாராயத்தை விற்று ஃபுல்லாக அந்த காவல்துறைக்கு தான் கொடுப்பான். ஏன்னா இவன் தப்பிக்கணும்ல. அதனால் சட்ட விரோதமாக எந்த செயல் செய்தாலும் அதில் காவல்துறைக்கு ஒரு பங்கு போயிடும். இப்போ வந்து பங்காளிகள் யாருன்னா காவல்துறை தான் இந்த சாராய வியாபாரத்தில் பங்காளிகள். அப்போ இந்த அரசு சாராய வியாபாரியவும் ஒரு கணக்கில் கொண்டு இந்த சாராயம் விற்று இந்த காவல்துறைக்கு கொடுத்துருப்பான் பார்த்தீங்களா, அந்த காவல்துறை மீது ஒரு விரிவான விசாரணை நடத்துவதற்கு முன் வர வேண்டும்.
இருக்காரா? என்ன சரி ம் நல்லா இருக்காரு.
இல்லைன்னா இவ்வளோ காலத்துக்கு இப்போ டாஸ்மாக்கு வந்து இருக்கிறதுனால வந்து எந்த ஏரியாவிலையும் சாராயம் விற்க விடுறது இல்லை.
அமைச்சர் காமராஜ் பேசுறேன்.
மிஞ்சி போனால் அந்த அந்த பாட்டில்களை வாங்கி வந்து விற்கிறாங்க. அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது.
உங்க உங்க தம்பியா பேர்
சாராயத்தை காய்ச்சி விற்கிறாங்க அப்படின்னா இந்த பகுதியில் இப்படி விற்றுருக்காங்க அப்படின்னா நினைக்கும்போது காவல்துறை துணை இல்லாமல் நிச்சயமாக நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
நான் ஒருத்தர் ரூபாய் வாங்கிட்டு ஏமாத்திட்டு
ஆகவே இதனுடைய பொறுப்பு குற்றவாளி யாருன்னா வந்து காவல்துறை தான் இதனுடைய குற்றவாளி.
நான் அவ்வளோ அசிங்கப்பட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப அசிங்கப்படுத்துறது எப்படியா உடனே வரணும்னு வரணும் வர
காவல்துறை தான் அங்குள்ள காவல்துறை வந்து ஒரு விரிவான விசாரணைக்கு வந்து உத்தரவிட வேண்டும் என்பதைத்தான் நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது.
ஆக தட்டி கேட்டாலே, அதாவது இந்த மாதிரியான ஒரு சட்டவிரோதமான செயல்களை யார் தடுத்து நிறுத்தணுமோ அவர்கள் வந்து தடுத்து நிறுத்தாமல் இந்த மாதிரி இளைஞர்கள் இன்றைக்கு வந்து ஒரு ச ஒரு விழிப்புணர்வோடு செயல்படுகிறார் என்று சொன்னால் அவர்களை பாதுகாப்பதற்கு முன்வர வேண்டாமா?
முக்கால் மணி நேரம்.
அவர்களை பலி கொடுத்து விட்டு இனிமேல் யார் தட்டி கேட்பார்கள் இந்த மாதிரியான விஷயங்களை? அந்த இளைஞர்கள் வந்து தட்டி கேட்டிருக்கிறாங்கன்னா உண்மையில் அவர்களுக்கு வந்து வீரதீர விருது வந்து இந்த அரசு வந்து அளிக்க வேண்டும். சாராய வியாபாரத்தை தட்டி கேட்டதனால் தியாகம் செய்திருக்கிறார்கள் தங்களுடைய உயிரை. அப்படி இருக்கும்போது இந்த அரசு அவர்களுக்கு உரிய முறையில் அவர்களுடைய அவர்களுக்கு வந்து வீரதீர செயல்களுக்கான விருதை வழங்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த குற்ற செயல்களுக்கு உறுதுணையாக இருந்த காவல்துறை மீது, அந்த பகுதி மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
வாங்கினா எவ்வளோன்னு கேட்குறேன்.
அந்த கோளாறு அரசு மூன்றாம் ஆண்டு படித்து வருகின்ற விக்னேஷ் என்கின்ற மாணவன் மர்மமான முறையில் இறந்து கிடக்கிறார் என்ற செய்தி அவருடைய பெற்றோர்களுக்கு தகவல் வருகிறது.
ஏவப்படுத்த.
அதன் அடிப்படையில் அந்த பெற்றோர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, சம சம்மந்தப்பட்ட இடத்திற்கு போய் பார்க்குறாங்க. அப்படி பார்க்கின்ற போது இவங்க என்ன பண்ணுறாங்க, என்னுடைய உங்களுடைய மகன் எந்த காயமின்றி இறந்து கிடக்கிறான் என்று அந்த கல்லூரி நிர்வாகம் இந்த பெற்றோருக்கு போன் போட்டு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சொல்கிறார்கள்.
லைன்ல இருக்கேன். அவங்க நம்பர் சொல்லுங்க. யாரு உங்க வக்கீல் நம்பரா?
ஆனால் இவர் போய் பார்க்கின்ற போது அந்த கழிவறை முழுவதும் ரத்தம் சிந்தி கிடக்கிறது.
யார்கிட்ட கொடுத்தீங்க? அந்த அந்த நம்பர் இருக்கா?
கழிவறை முழுக்க ரத்தம், வலிப்பு வந்து இறந்து விட்டார் என்று சொல்லுகிறார்கள்.
இப்போ இது ஏங்க ஏன் சொல்லுங்க,
ஆனால் பெற்றோர் தரப்பில் அவனுக்கு அப்படியெல்லாம் வலிப்பு வராது, திடகாத்திரமான பையன் என்று சொல்லுகிறார்கள்.
சொன்னதை கரெக்டாக ஆள்கிட்ட கொடுத்தாரு. தொண்ணூத்தி ஏழு கடைசி எத்தனை?
இந்த இறப்பில் சந்தேகப்படும்படியான பல்வேறு விஷயங்கள் அந்த உடம்பில், அவருடைய அந்த விக்னேஷ் அந்த அவருடைய உடம்பில் இருக்கிறது.
தொண்ணூத்தி ஏழு கடைசி அதே நம்பர் தான். தொண்ணூத்தி ஏழு
கழுத்தில் நகைக்கீறல்கள் இருக்கிறது, காயம் இருக்கிறது. அதே போல காதில் இரத்தம் வந்திருக்கிறது.
நீங்கள் அந்த நம்பர் சொல்லுங்க.
இன்னொன்று ஆசனவாய் பகுதியில் காயம் இருக்கிறது, இரத்தம் வந்திருக்கிறது.
நான் நீங்கள் என்னை பார்த்துருக்கீங்களா? இல்லையே, நான் உங்களை பார்த்ததே இல்லை.
இப்படி இந்த கல்லூரி நிர்வாகம் இந்த பையன் உடம்பில் காயமில்லாமல் இறந்து கிடக்கிறார் என்று சொன்னதுக்கு அப்புறம் இது இவ்வளவு காயங்கள் அந்த உடம்பில் இருக்கிறது என்று சொன்னால் இந்த இறப்பில் சந்தேகம் இருக்கிறதா இல்லையா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
என்ன உங்களை பார்த்ததே இல்லை. பார்த்தா நான் வந்து கவனமாக இருப்பேன். என் பேர் எனக்கு சர்க்காரு இப்போ தான் ஒரு ஆண்டு கட்டி வச்சு உட்காந்துட்டு இருக்கேன்.
ஆக இந்த பையன் ஒரு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவன்.
தொலைதூரம் கொடுத்து மெட்ராஸ் எனக்கு ரொம்ப சிக்கல் இருக்கு.
நம்பிக்கையா இருக்கும் வேலை பார்க்குறீங்க.
இது நேற்று நடந்தது.
தபால் ஒரு தபால் இடம் ஏதாவது உங்களுக்கு
இந்த சம்பவம் பரபரப்பாக விசாரணை போய்கிட்டு இருக்குது.
நீங்க என்ன என்ன எங்கே பார்த்தீங்க?
அந்த சம்பந்தப்பட்டவர்கள் இது வந்து எப்படி நடந்திருக்குன்னு யூகிக்க முடிகிறது ஓரளவு. இது வந்து வலிப்பு வந்து இறந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை.
நீங்க யாராவது பார்த்துங்களா? அது தம்பி வணக்கம், சொல்லுங்க தம்பி.
கழுத்தில் காயங்கள் கீறல்கள் ஏற்பட வேண்டிய அவசியம் இல்லை.
இருக்காரு.
ரெண்டாவது, ஆசனவாயில் அந்த காயம் இருக்கிறது, ரத்தம் இருக்கிறது என்றால்
உங்க நம்பர் சொல்லுங்க. அந்த சொல்லுங்க.
இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது என்பதே நம்ம தெரியல. ஒரு வேறு மாதிரியான அல்லது பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டு இறந்து போனானா என்பதையாகவும் இந்த காவல்துறை விசாரணையில்
பதினாறு சைபர் முப்பத்தி நாலு. நீ ஏன் நம்பர் எப்படி பார்த்து அடிச்சீங்க?
விச அந்த கோணத்திலும் விசாரிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது.
ஆமா, போன்ல நான் உங்களுக்கு பார்த்தே இல்லை.
கல்லூரி மாணவன் மூன்றாம் ஆண்டு படிக்கிறான் என்று சொன்னால் எந்த அளவிற்கு அவருடைய பெற்றோர்கள் தங்களுடைய மாணவன் படித்து வந்து குடும்பத்திற்கு உதவுவான் அல்லது சொந்த காலில் நிற்பான், அது ஒரு அரசு வேலைவாய்ப்புகளில் இடம்பெறுவான் என்று கனவுகளோடு அந்த பெற்றோர்கள் இருந்திருப்பார்கள்.
சொல்லுங்க பழனி. ஆ
இப்படி
ஆ
நடக்கக்கூடிய தமிழக தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் ஒரு மிகப்பெரிய மோசமான ஒரு சூழ்நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதா என்கின்ற ஒரு மன உளைச்சலை, மனப்பதட்டத்தை ஏற்படுத்துகின்ற விதமாக இருப்பது என்பது மிகவும் ஒரு மன உளைச்சலாக இருக்கிறது.
நம்ம வேலையை பார்த்துருக்கோம். ஆ ஆ ஆ சரி, நம்ம இது போட்டு நம்ம நம்ம தூங்க போடுவாங்க. நமக்கு பத்து ரூபா தவறா இருந்தது. ஆ ஆ ஆ
வரக்கூடிய சம் தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய சம்பவங்கள், அங்கே கொலை, இங்கே கொலை, இங்கே படுகொலை, இங்கே வந்து நடக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு ச சூழ்நிலைகள் என்பது இதை எப்படி ஏற்றுக்கொள்வது என்பதே தெரியவில்லை.
அதை எனக்கு அனுப்பி வச்சு அனுப்பி அனுப்பி
இதெல்லாம் சரிப்படுத்துவதற்கு இந்த அரசு முயல வேண்டும். செயலிழந்து விட்டதா இந்த அரசு என்பதாகத்தான் நம்ம வந்து கேட்க தோன்றுகிறது. ஆகவே மக்களுடைய விழிப்புணர்வும் மக்கள் போராட்டமும் இல்லாமல் இதற்கு தீர்வில்லை என்பதுதான் முக்கியமான ஒரு நாம் உணரக்கூடிய ஒரு விஷயம்.
ஆ எனக்கு ஏற்கனவே
மக்களுடைய ஒற்றுமை இன்றைக்கு அரசியல்வாதிகள் தேர்தல் காலங்களில் மட்டும் மக்கள் மீது அக்கறை கொண்டவர்களாக நடித்து கொண்டு பின்பாடு அவர்கள் ச சம்பாத்தியம், அவர்களுடைய வருமானம், அவர்களுடைய குழந்தைகள் என்று அப்படி வந்து சுயநலத்தோடு போய்விடுகிறார்கள்.
வேற என்னன்னு சொல்லி எனக்கு சொல்லியிருந்தா நான் சொல்லிடுவேன்.
மக்களை பற்றி இவர்களுக்கு எந்த ஒரு அக்கறையும் இவர்களுக்கு இல்லை, இருக்கப் போவதும் இல்லை என்பதாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது.
அது பார்த்த மாதிரி நான் பார்த்து என்னையும் பார்த்து எனக்கு ஒரு வேளை
ஆகவே மக்களுடைய ஒற்றுமையும் மக்களுடைய போராட்டமும் தான் இன்னும் வரும் காலங்களில் இது போன்ற ச துன்பியல் சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்கு உதவும் என்பது தான் உண்மையான செய்தி. மீண்டும் ஒரு நேரலில் சந்திப்போம். ஒரு நல்ல விஷயங்கள் கூட பேசுவதற்கு நமக்கு நேரம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. தினந்தோறும் படுகொலைகள், தினந்தோறும் ஏதாவது பிரச்சனைகள் என்பதாகவே போய்கொண்டிருக்கிறது. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.